இப்போ இப்ப கூடங்க ரவின்ற ஒருத்தராலதான் இந்த பிரச்சனை. ரவிக்கு பதிலா வேற யாரோ ஒருத்தர் அங்க இருந்து இந்த மசோதாக்களை கையெழுத்து போட்டாருன்னா ஆளுநர் நியமனம் பண்ண ஆட்களையே நம்ம எடுத்துக்கலான்ற மாதிரி கூட வந்துடும். அது எப்படின்னா, சர்ச் பேனல் கமிட்டி மூன்று பேர் உட்காருவாங்க. ஒண்ணு கவர்னர் நாமினி, ஒண்ணு சிண்டிகேட்ல இருந்து போடுவாங்க. அதாவது அந்த அந்த பல்கலைக்கழகத்தை சார்ந்த ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள்லாம் சேர்ந்து அவங்க ஒரு ஆளை போடுவாங்க. அரசாங்க சார்பா ஒருத்தரை போடுவாங்க. இந்த மூணு பேரை போட்டு இந்த மூணு பேர் சர்ச் பேனல் கமிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த கமிட்டி என்ன பண்ணும்னா, யாருக்கெல்லாம் துணைவேந்தர் ஆகிறதுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கு, யாரெல்லாம் வந்து தகுதி படைத்தவர்களோ தகுதி படைத்தவர்கள்கிட்ட விண்ணப்பம் வாங்கி அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அதாவது இது நேர்காணல் நடத்துவாங்க. அந்த நேர்காணல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பேனல் என்ன பண்ணும்னா, கவர்னருக்கு வந்து நாங்க வந்து இவரை வந்து பரிந்துரைக்கிறோம்னு சொல்லி கவர்னர் கிட்ட சொல்லுவாங்க. அந்த கவர்னர் சொன்ன உடனே என்ன பண்ணுவாரு, அந்த பேனலோட பரிந்துரையின் பேர்ல பேனல் யாரை சொல்லுதோ அவங்கள துணைவேந்தரா வேந்தரா இருக்கக்கூடிய கவர்னர் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாரு. இதுதான் மரபு. இங்க என்ன பிரச்சனைனா, அரசாங்கத்துக்கு ஒரு நாமினி இருக்கு, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்துக்கு ஒரு நாமினி இருக்கு, கவர்னருக்கு ஒரு நாமினி இருக்கு. அரசாங்க நாமினியும் பல்கலைக்கழக யூனி நாமினியும் ஒன்னாயிட்டாங்கன்னா இவங்களுக்கு ரெண்டு ஓட்டு, கவர்னருக்கு ஒரு ஓட்டு. இப்ப ரெண்டு ஓட்டுல ஒரு ஓட்டுன்னும் போது இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சொல்றாங்களோ நாமினி அவங்க ஆயிடுவாங்க, அவங்கள துணைவேந்தர் ஆயிடுவாங்க. ஒரு ஓட்டு தான் இருக்குது, நம்ம எப்படின்னா இன்னொரு ஓட்டு வாங்கி வேந்தர் நமக்கு வேண்டாம் ஆளை போடணும்னு சொல்லிட்டு நடக்கிற முயற்சி தான் இது. நான் என்ன சொல்றேன்னா, இப்படி புறவழியா வராம தேர்தலை நின்னு களமாடி முதலமைச்சரா நீங்க ஆயிட்டீங்கன்னா அரசாங்க நாமினி உங்களுக்கு, கவர்னர் நாமினியும் உங்களுக்கு, சிண்டிகேட் நாமினியும் உங்களுக்கு, மூணுக்கு பூஜ்ஜியத்துக்குன்னு வந்துடும். அப்ப அந்த கமிட்டி என்ன சொல்லுதோ நீங்க சொல்றத கமிட்டி கேட்கும், அவங்கள துணைவேந்தரா போட்டு போயிடலாம். இதுதான் லாஜிக், இதுதான் தீர்வு. இப்படி போகாம என்ன பண்றாருன்னா, ரெண்டு பேரும் வந்து அரசாங்கத்துல இருக்கிறாங்க, ஒருத்தர் கவர்னர் சைடு இருக்காரு. இதை மடமாட்டம் பண்றதுக்கும் மறைக்கிறதுக்கும் ஒப்புதல்ல கையெழுத்து போட நிறுத்தி இது பிரச்சனையாகுதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க அரசாங்கம், கவர்னர் நாமினியை தூக்கு, கவர்னருக்கு சம்பந்தம் இல்லை இனிமேல் பல்கலைக்கழகத்தோட, முதலமைச்சரே முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த சட்டமும் கவர்னர் கிட்ட போகுது. அது வந்து இப்போ நிலுவையில வச்சிருக்காங்க. இப்ப இதெல்லாம் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒரு தப்பான முதலமைச்சர் நாளைக்கு ஒரு வேளை யாருன்னா ஒருத்தர் வராங்கனாலும் துணைவேந்தர்ன்ற நியமனத்துல கவர்னரோட பங்கீடும் இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளால ஒரு சில மாண்புகளை மரபுகளை மாத்துறதுனால மக்களும் மாணவர்களும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் இது.